வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consumer Products. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் மாடரேட்லி புல்லிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1214ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1197ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களோட பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது ஃபேர்லி கரண்ட் பிஇக்கு வந்து ஃபேர்லி வேல்யூடுன்னு, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 0.84ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20%க்கு, சாரி, 10%, 10, 15% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 29% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 8% கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது 16.8% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 17.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 11.1 11% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடி இருக்கு, தோராயிரமா சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி ஒரு 70 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் கூடி இருக்கு. நெட் ப்ராஃபிட் கூடி 404 அப்படிங்கிற லெவலில் இப்போ நெட் ப்ராஃபிட் இருக்கு. 404 கோடி. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு 0.7 கூடி 4.1ன்னு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் ஓட டிடிஎம் 13.8ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.4 கூட. இப்போ இதை நம்ம கிளியரா நம்ம பார்த்தோம்னா, இந்த நாலு குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறது நம்ம புரியுது. இப்போ இதுல பேட்டர்ன் பார்த்தோம்னா செப்டம்பர் மாசத்துக்கும் டிசம்பர் மாசத்துக்கும் ஸ்டாக்னேட் ஆகுது, 2024ல ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட இங்க வந்து 2023ல கிட்டத்தட்ட ஆயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ரெண்டாயிரம் சாரி 2022ல அது சிக்னிஃபைஸ் ஆகலை. 2023-24ல சிக்னிஃபைஸ் ஆகலை. 2024ல மாத்திரம்தான் அது ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது இந்த தடவை எப்படி ஸ்டாக்னேட் ஆக போறாங்களா இல்லாட்டி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண போறாங்களாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.5% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் வந்து 0.1% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட ஹோல்டிங் 9.2 இருக்கு, 9.2 இருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய ஹோல்டிங் 44.3ன்னு இருக்கு. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 22.1ன்னு இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 202, fair price 250, current price 1195ன்னு வருது. ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 4.77ன்னு வருது. யூஸ்வலாக இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஏன்னா நமக்கு செகண்ட் லெவலான ரெசிஸ்டன்ஸ் 2லேருந்து 2.5 அப்படிங்கிறத கடந்திருக்கு. அதனால இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இவங்களுக்கு கேப்பபிலிட்டிஸ் இருக்கு, கேப்சர் பண்ணுறதுக்கான கேப்பபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க சம்டைம்ஸ் ட்ரேடர்ஸ் வந்து 4லேருந்து 5 வரைக்கும் கூட ரேஷியோ ஆஸ்பெக்ட்ல எடுத்துட்டு போகலாம். இப்போ 4.77 கடந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ 5 வரைக்கும் போறாங்க அப்படின்னு சொன்னா 1250 அப்படிங்கிற லெவல் நம்ம பார்க்கலாம். இல்லை இந்த லெவல்ல இருந்து இவங்க கரெக்ஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க 1.5 இருந்ததுன்னாக்க, சாரி 2.5 இருந்தால் 626ன்னு வருது நமக்கு வந்து. ஆனால் இது வந்து ரொம்ப வேரியேஷன் இருக்கு, நம்ம பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களுடைய இபிஎஸ் ஓட டிடிஎம், கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 13.80, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.45ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் 0.6 கூட இருக்கு. ஸோ இப்போ இது இருக்குனாலே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அதோடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம இவாலுவேட் பண்ணும்போது Q2 ரிசல்ட்டையும் ஆவரேஜையும் நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா பாயிண்ட் வந்து 7 கிட்டக்க கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரென்த் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கக்கூடிய மூமெண்ட்டோடைய ஸ்ட்ரென்த் வந்து லோவாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் குவிக் ரெஸ்பான்ஸ் நமக்கு எப்போதுமே தேவை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம இங்க எடுத்திருக்கிறது R1ல இருந்து R3 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். ஏன்னா இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், எந்த இடத்துல டேர்ன் ஆனாங்கன்னாலும், அதாவது அடுத்த குவார்டருக்குள்ள ரிசல்ட் ஸ்டாக்னேட் ஆச்சுன்னா இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ அந்த ஆஸ்பெக்ட்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு R1லேருந்து R3 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். R1 796லேருந்து 811, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 932லேருந்து 948, R2 1082லேருந்து 1100, R2 R3யோட mid point 1248லேருந்து 1268, R3 1430லேருந்து 1462. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் நம்மளுடைய அனாலிசிஸில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறது, சாரி, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சி இவன் மேலே போய்கிட்டு இருக்கிறான். பட் இதோடைய ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு கொஞ்சம் லோவாக இருக்கிறதுனால மைட் பி இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனத்தில் இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ட்ரேடர்ஸ் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். பட் நம்ம இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது 1248லேருந்து 1268ன்னு வருது. ஸோ இப்போ இது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் வந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம அதுக்கேற்ற மாதிரி சரியான முடிவை நம்ம தான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ அந்த இடத்துல கரெக்ஷன் வருதா இல்லாட்டி அங்கே சைடு வேஸ்க்குள்ளேயே சுற்றிட்டு இருக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். கரெக்ஷன் வந்தாலும் சரி, சைடு வேஸில் சுற்றிட்டு இருந்தாலும் சரி, லெவல்ஸில் நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணிருக்கக்கூடிய லெவல்ஸில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னா நல்லாயிருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.